அம்மா அம்மா அம்மா, இங்க கொஞ்சம் வாங்களேன்.
பாண்டி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா. காலையில ரூமுக்கு வந்தேன், நீ குளிச்சிட்டு இருந்த போல.
சரிம்மா, நன்றிம்மா. அம்மா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறேம்மா, மதியத்துக்கு மேலதான் வருவேன்.
என்னப்பா பாண்டி, பிறந்த நாள் அதுமா வெளியே போற? இருப்பா, அம்மா சமைச்சு தரேன், சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வா.
இல்லம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே கூப்பிட்டுருக்காங்கம்மா, போயிட்டு உடனே வந்துடுறேன். மதியம்லாம் வந்துடுறேன் சாப்பாட்டுக்கு.
சரிப்பா, பாத்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் வாரேன்.
ஐயோ, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் வேற, எனக்கா காத்துட்டு இருப்பாரு. சினிமாக்கு போலான்னு சொன்னாரு, வீட்ல என்ன சொல்லிட்டு போறது?
தமிழே, அம்மாடி தமிழே, என்னம்மா இங்க நின்னுட்டு இருக்க? போய் சாப்பிடுமா.
இதோ வந்துருச்சு சோத்து மூட்டை. நான் சாப்பிட்டுக்கிறேன் மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேம்மா. அம்மா சூப்பரா சோறும் ஒத்த குழம்பும் வச்சிருந்துச்சு, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சரி சரி, போய் உங்க வேலையை பாருங்க.
அடுத்து என் வேலை என்ன? தூங்குறது தான்.
அதானே, வேற வேலை என்ன இருக்கு? சரி, அம்மாட்ட என்ன சொல்லிட்டு போறது? ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். அவர் வேற காத்துட்டு இருப்பாரு, இல்லைன்னா கோச்சுப்பாரே. ஆத்தா ஆத்தா, வாடி தமிழே, சாப்பிடுறியா? சோறு போடவா? இல்ல ஆத்தா, எனக்கு பசிக்கல, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும். என்னடி தமிழே? ஆத்தா, என் ஃப்ரெண்டு மலர் இருக்கால. ஆமா, அவளுக்கு என்ன இப்ப? அவங்க வீட்ல அவங்க அப்பாவும் அம்மாவும் ஏதோ விசேஷத்துக்கு ஊருக்கு போறாங்களாம், அதனால தனியா இருப்பாளாம். என்ன மதியம் வரைக்கும் வந்து துணைக்கு இருக்க சொன்னா ஆத்தா, நான் போயிட்டு வரட்டா? அவளை இங்க வர சொல்லுடி, நீ ரெண்டு பேரும் எதுக்கு ஒத்தையில அங்க இருக்கீங்க? இல்ல ஆத்தா, அவ என்ன வர சொன்னா, அங்கதான் டிவி எல்லாம் இருக்குல்ல, நாங்க பாத்துக்கிட்டு பொழுது கழிப்போம், போயிட்டு வர ஆத்தா. ஏய், பொட்ட புள்ளைய அமுச்சு விட்டா உங்க அப்பத்தா வையுண்டி, ஏண்டி இப்படி பண்ற? ஆத்தா ஆத்தா ப்ளீஸ் ஆத்தா, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன், மதியத்துக்குள்ள வந்துடுறேன், சரியா? சரி, கூட இசையும் கூட்டிட்டு போ. ஐயோ இசையா? ஐயோ இல்ல ஆத்தா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். இசை இருந்தா விளையாடணும், வீட்டுக்கு போலாம் வா வான்னு சொல்லுவா. நான் போயிட்டு உடனே வந்துடுறேன். சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வா. ஆ சரி ஆத்தா, நான் வரேன். ஏ நில்லுடி, ரெண்டு வாய் சோறு சாப்பிட்டு போடி. அதெல்லாம் வேணாம் வேணாம் ஆத்தா, அவ வீட்டுல இருக்கும், நான் சாப்பிட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட பார்க்க போனா சோறு தண்ணி கூட இறங்காது இவளுக்கு, என்ன பிள்ளைகளோ.
இங்கதானே தமிழ வர சொன்னோம், இன்னும் காணுமே. வருவாளா வரமாட்டாளா? ஆ வரா வரா. தமிழு
ஏங்க ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கீங்களா? கோச்சுக்காதீங்க, எங்க வீட்டுல சொல்லிட்டு வரதுக்குள்ள நேரம் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, போயே ஆகணுமா?
தமிழு, இன்னைக்கு என் பிறந்த நாள், என் ஆசையை நிறைவேற்ற மாட்டியா? போயிட்டு மதியத்துக்குள்ள வந்துடலாம், சரியா?
சரி சரி, நான் உனக்கு கொடுப்பேன், அதை வாங்கிட்டு மாத்திட்டு வரீங்களா?
என்ன தமிழு?
அது உங்க பிறந்த நாள் பரிசு, இந்தாங்க புடிங்க, இதை போய் மாத்திட்டு வாங்க.
சரி இரு வாரேன்.
ஐயோ, வீட்டுல போய் சொல்லிட்டு வந்திருக்கோம், என்ன ஆக போதோ, யாருக்காவது தெரிஞ்சா என்ன ஆகுமோ, பயமா வேற இருக்கு. அந்த லூசு மாமனோட பையன் வேற அந்த ஊருக்குள்ளதான் திரியறான், பாத்துருவானோன்னு பயமா இருக்கு. கையா கருப்பு, நல்லபடியா நான் போயிட்டு வந்து வீட்டுக்கு சேரணும். என்ன இவரை இன்னும் காணோம், யாராவது பாத்துற போறாங்க, சீக்கிரம் கிளம்பணும்.
தமிழே, மாமா எப்படி இருக்கேன்?
அட சூப்பரா இருக்கீங்க இந்த ட்ரெஸ்ல. உங்களுக்கு இந்த Dress பிடிச்சிருக்காங்க.
தமிழே, நீ எடுத்து கொடுத்து பிடிக்காம இருக்குமா? சூப்பரா இருக்குடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி.
சரி சரி வாங்க, வரவா கிளம்பலாம், மணியாச்சு.
சரி தமிழே வா. தமிழே வந்து வண்டியில உட்காருப்ல.
ஏங்க வண்டியில உட்கார எனக்கு கூச்சமா இருக்குங்க.
ஏண்டி கட்டிக்க போறவன் தானடி, உட்காரு.
உட்காந்துட்டேங்க, போங்கங்க.
மாமனை இறுக்கமா புடிச்சுக்கப்ல, உளுந்துருவ.
அதெல்லாம் நான் விழ மாட்டேன், நீங்க வண்டி எடுங்க.
தமிழு, உன் கூட வண்டியில போறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதே மாதிரியே இருக்கணும் போல இருக்குடி.
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் போலாம், நீங்க சீக்கிரம் போங்க. ஏங்க இதான் தேட்டரா? எவ்வளவு பெருசு இருக்கு, ஜிலு ஜிலுன்னு இருக்கேங்க.
ஆமா தமிழு, இது ஏசி தேட்டரு, ஜில்லுன்னு தான் இருக்கும்.
அப்பா குளிருதுங்க செமையா.
அதான் மாமே பக்கத்துல உட்காந்துருக்கேன்ல, அப்புறம் என்ன?
சும்மா இருங்கங்க, படம் போட்டாங்க பாருங்க.
தமிழே, உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரவா? படம் எப்படி இருக்கு தமிழே?
படம் சூப்பரா இருக்குங்க. இந்த படம் பேர் லவ் டுடேவா? இப்படி இல்லாம போனை மாத்திப்பாங்க.
ஆமா தமிழே, இந்த படம் மெட்ராஸ்ல ட்ரெண்ட் ஆகி எல்லாரும் போனை மாத்திக்கிறாங்க காதலிக்கிறவங்களாம்.
சரிங்க சரிங்க, படம் நல்லா இருக்கு, பாப்போம் மீதி படத்தையும்.
சரி இரு, உனக்கு சாப்பிட வாங்கிட்டு வரேன். இந்தா தமிழே சாப்பிடு.
ஏங்க இது என்ன சோளப்பொரியா?
அடி பாவி, இது பேரு பாப்கார்ன் அடி.
ஏங்க நம்ம ஊர்ல சோளப்பொரி தானேங்க, பத்து ரூபாய்க்கு பாக்கெட் விற்கலங்க.
ஏ தமிழே, இது பாப்கார்ன் அடி, சரியா? இது பத்து ரூபாலாம் இல்ல, நூத்தி இருபது ரூபா.
அடியாத்தி நூத்தி இருபது ரூபாவா? நம்ம ஊர்ல பத்து ரூபாய்க்கே கிடைக்குமேங்க.
ஏ இது தேட்டருடி, டாக்ஸ் எல்லாம் போட்டு நூத்தி இருபது ரூபா.
இப்படின்னு தெரிஞ்சுதா நான் வீட்ல இருந்து நாலு பாக்கெட் எடுத்துட்டு வந்திருப்பேனுங்க.
ஏ பைத்தியக்காரி, இங்க அதெல்லாம் அலோடு இல்லடி. வீட்ல இருந்து எதுவும் கொண்டு வரக்கூடாது, எல்லாமே இங்க தான் வாங்கணும்.
எப்படிலாம் வியாபாரம் பண்றாங்க பாருங்க. நல்லா தான் இருக்கு. அது என்ன மேல இட்லி பொடியாட்டம் ஏதோ தூவி இருக்கீங்க?
தமிழே, அது பேரு சீஸ், அது தூவி சாப்பிட்டா நல்லா இருக்கும், சாப்பிடு.
சரிங்க நல்லா இருக்கு, சாப்பிடுவோம். படம் போட்டான் பாருங்க.
தமிழே, படம் சூப்பரா இருந்துச்சுல?
ஆமாங்க நல்லா இருந்துச்சு. சரி நம்ம வீட்டுக்கு போவோமா?
ஏய் என்னடி அதுக்குள்ள வீட்டுக்கு போமான்னு கேக்குற? இரு, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
எங்கங்க?
கூட்டிட்டு போறேன் இரு, வா.
என்னங்க இது இவ்வளவு பெரிய கடையா இருக்கு?
இதுக்கு பேர் தாண்டி கஃபே, புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஊர்ல. வா உள்ள போய் சாப்பிடுவோம். தமிழே என்ன சாப்பிடுறடி, என்ன வாங்கிட்டு வரட்டும்?
எனக்கு இட்லி தோசை ஏதாவது வாங்கிட்டு வாங்குங்க.
ஏய் பட்டிக்காடு, இது கஃபேடி, இங்க காஃபி பீட்சா மாதிரி தான் இருக்கும். சரி இரு, நானே வாங்கிட்டு வரேன்.
என்னென்னமோ சொல்றாரு, ஒண்ணும் விளங்கல. கடையே ஒரு மார்க்கமா இருக்கு.
தமிழே இந்தா, இது பேர் தான் பீட்சா, சாப்பிடு. இல்ல தமிழே, இது பிரெஞ்ச் ஃப்ரைஸ், இது சாப்பிடு.
என்னங்க பீஸாவா? என்னமோ ரொட்டி மாதிரி இருக்கு, அதுல ஏதோ ஜவ் ஜவ்வா வருது.
ஏய் அது பிரெட்ல செய்யறதுடி, அதெல்லாம் சீஸ் தான், சாப்பிடு.
என்னென்னமோ சொல்றீங்க. ஆ நல்லா தான் இருக்கு. எண்பது ரூபா.
டாக்ஸோட சேர்த்து எழுநூத்தம்பது ரூபாடி, நீ சாப்பிடு.
என்னங்க இம்புட்டு ரூபா சொல்றீங்க? அடி ஆத்தி, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. ஒரு நாள் தான் நமக்குலாம்.
தமிழே, எனக்கு காசுலாம் முக்கியம் இல்லடி, நான் உன் கூட இன்னைக்கு சந்தோஷமா இருந்தேன்ல, எனக்கு அது போதும் தமிழே, இப்படியே இருந்தா போதும்.
எனக்கும் தாங்க உங்க கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், இதுவே எனக்கு போதும். சரி நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போலாம். என்னை இறக்கி விட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, உங்க அப்பா அம்மா தேடுவாங்களே பிறந்த நாளைக்கு.
இல்ல தமிழே, உன்னை இறக்கி விட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகணும், அப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். சரி வா போவோம். சாப்பிட்டியா?
சரிங்க வாங்க போவோம். ஏங்க உங்களுக்கு பிறந்த நாள் பரிசா நான் ஒன்னு சொல்லணும்.
என்ன தமிழே சொல்லு தமிழே.
பாண்டி மாமா, I love you மாமா.
I love you two தமிழே. என் தமிழ் என்ன மாமான்னு சொல்லிட்டா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
Happy birthday to you, happy birthday to you, happy பர்த்டே டு பாண்டி மாமா. பாண்டி மாமா, பாண்டி மாமா. வா ஜோதி, லட்சுமி. அத்தை, பாண்டி மாமா எங்க அத்தை? காலையிலே ஃபோன் பண்ணேன், வீட்ல இல்ல நீங்க வந்துட்டாரா? இல்ல ஜோதி, வரவே இல்ல. என்னத்த சொல்றீங்க? அவங்களுக்காக ஆசையா காலையில இருந்து ஃபோன் பண்ணேன், ஃபோனே எடுக்கல. சரி வீட்டுக்கு வந்திருப்பாருன்னு கேக்கெல்லாம் ஆசையா வாங்கிட்டு வந்தேன். எங்க அத்தை போனாரு? தெரியல ஜோதி, காலையில ஃப்ரெண்ட்ஸ பார்க்க போறேன்னா சரி போயிட்டு வான்னு, இன்னும் ஆளை காணோம், ஃபோனே எடுக்க மாட்றான். நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் கேக் வெட்டலான்னு, என்ன அத்தை இப்படி பண்றாரு? சரி கவலைப்படாத, வந்துருவான் இரு. எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? மணி ஒன்பது ஆகுது, நைட் ஆக போகுது, இன்னும் வரலனா என்ன அத்தை? பாருமா, பாண்டி மாமா வரவே இல்ல. எனக்கு கவலையா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல. கேக் வெட்டலான்னு ஆசையா கேக்லாம் ஆர்டர் பண்ணேன் தெரியுமா? என்ன வதனி பாண்டி இப்படி பண்றான்? கட்டிக்க போற ஆசையா இருக்கும் போது இப்படி பண்றானே. நான் என்ன பண்றது லக்ஷ்மி, எனக்கும் ஒண்ணும் புரியல. நான் ஒண்ணும் கேக்கே வெட்டல, விடுங்க. அவர் எங்கேயோ போட்டும், என் மேல அவருக்கு அக்கறையும் இல்ல, பாசமும் இல்ல. நான் வீட்டுக்கே போறேன். இருடி இருடி, பொறுமையா இருடி, வந்துருவான் இரு. நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்பேன், மாமா வரல அப்புறம் நான் போயிருவேன். வந்துருவான் ஜோதி, வந்துருவான் வந்துருவான்.